அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் செய்யக்கூடிய பாவங்களை நன்மையாக மாற்றக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஒரு அமலின் மூலம் நமக்கு ஏற்படுத்தியுள்ளான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் 100 வருடங்கள் வாழ்ந்த ஒரு மனிதர் தன்னுடைய மரண தருவாயை அடைகின்றார். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த நபரின் ஜனாசாவிற்கு கலந்து கொள்ளுவதற்காக தயார் ஆகுகிறார்கள். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அந்த ஜனாசாவிற்கு செல்ல வேண்டாம். அந்த மனிதர் ஒரு கெட்ட குணம் கொண்டவர், அதிகமான பாவங்களை செய்யக்கூடிய ஒரு மனிதர். இதனை கேட்ட சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஜனாசாவிற்கு செல்லாமல் மீண்டும் வீடு திரும்புகிறார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வீடு திரும்ப சென்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உடனடியாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹியை அறிவிக்கின்றான். நீங்கள் எதற்காக அந்த ஜனாசாவிற்கு செல்லவில்லை, நீங்கள் கட்டாயமாக அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறிய போது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், யா அல்லாஹ், ஒட்டுமொத்த மக்களும் அம்மனிதரை கேவலமாக மிக மோசமாக சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஜனாசாவிற்கு நான் எதற்காக செல்ல வேண்டும், அந்த நபரை பற்றி எனக்கு அறிவித்து கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்ட பொழுது அந்த நபரை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், யா ஈசா, அந்த நபர் இருக்கிறாரே, அவர் தௌராத், இன்ஜீல் போன்ற வேதங்களை நன்றாகவும் மிக அழகிய முறையிலும் ஓதக்கூடிய ஒரு மனிதர். என்னதான் அவர் தவறு செஞ்சாலும் இந்த வேதங்களை அவர் அழகிய முறையில் ஓதக்கூடியவராக இருந்தார். அவர் அப்படி அந்த வேதங்களை ஓதக்கூடிய சமயத்தில் என்னுடைய இறுதி தூதரான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் அஹமது என்று வரும் பொழுதெல்லாம், அதாவது முந்தைய வேதங்களிலெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்துண்டான முன்னறிவிப்புகள் வேதங்களில் பதிவிட்டிருந்தன. அதனை அவர் ஓதக்கூடிய நேரத்தில், அதனை படிக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய ஹபீபின் மீது அவர் சலவாத்தை ஓதி தன் இரு பெருவிரல்களின் நகத்திற்கு முத்தமிட்டு அதை தன்னுடைய கண்களில் வரக்கத்திற்காக வேண்டி தடவி கொள்ளுகிறார். அவரின் இந்த செயலின் காரணத்தினால் அவர் செய்த அத்துணை பாவங்களையும் நான் மன்னித்துவிட்டு அதனை நன்மையாக மாற்றிவிட்டேன். மன்னிக்கிறது ஒன்று இருக்குது, மாத்துறது ஒன்று இருக்குது. அல்லாஹ் அதையும் தாண்டி அவருடைய அனைத்து பாவங்களையும் அப்படியே நன்மைகளாக மாற்றி எழுதிவிட்டான் என்ற இந்த வரலாறு நமக்கு ஒரு படிப்பினையை தருகிறது. வாழும் காலமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமான ஸலவாத்துக்களை நாம் ஓத வேண்டும்.